சார் இது மைந்திர ஸ்கார்பியோ மெடிக்கல் ஸ்கூட்டி இதுல ஆ சார் மடல் ஸ்டிக்கர் இது சரி எடுத்து ஆர்டர் எடுத்து வரணும் ஓனர் ஸ்டிக்கர் இதுல சார் ஐடி ஓனர் ஐடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க இதுக்கு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் கடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இன்சூரன்ஸ் இன்னு ஐடி இல்ல ம் எஃப்சி வந்து 27 வரைக்கும் இருக்கு கடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார் கடி ரெடி பண்ணுங்க ரேட் எப்படி 60000 ஆகும் சார் ரன்னிங் ரன்னிங் ஸ்டிக்கர் இது கடி ರನ್ನಿಂಗ್ ಒಂದು ಆಕ್ಷನ್ ಸುದೇ ಇಂಜಿನ್ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ ಹಾ ಫೈನ್ ಆಗಿದೆ ಸರ್ ಟೈರ್ ಕಂಡೀಷನ್ ಅಣ್ಣ ಟೈರ್ ಬಂದು ಫ್ರಂಟ್ 50% ಇದೆ hmm. 50 ಟು 60% ಬರುತ್ತೆ ಫ್ರಂಟ್ ಹ್ಮ್ ಬ್ಯಾಕ್ ಒಂದು 40% ಇರುತ್ತೆ ಇದು ಫೀಚರ್ಸ್ ಏನು ಗಡಿ ಒಳಗಡೆ ಸರ್ ಫೀಚರ್ಸ್ ಗಡಿ ಇದು ಸರಿ ಇರುತ್ತಾ ಸ್ಟೀರಿಂಗ್ கேஸ்ல பௌஸ்டிங் எல்லா ரன்